உடலின் நலமே மழையால் வருமே. மழை வருது மனம் மகிழ நனைவோமடா, அதுதானே மிக நல்லது. இலைதழைகள் காய்கனிகள் இவை போலவே மழை நீரில் நலம் உள்ளது. இயற்கை வழங்கும் அரிய செல்வம் மழையில் நனைந்தால் மகிழ்ச்சி பொங்கும். இயற்கை வழங்கும் அரிய செல்வம் மழையில் நனைந்தால் மகிழ்ச்சி பொங்கும். சளி பிடிக்கும் என்று சொல்வார், நல்ல உடலில் பிடித்திடாது. சளி இருந்தால் வெளியில் தள்ளி உடலை காக்கும் பயன்கள் நூறு. உடல் குளிரில் நடுங்குகிற வரையில் மழையில் நனைந்தால் நன்மைதான். மழை வருது மனம் மகிழ நனைவோமடா, அதுதானே மிக நல்லது. இலைதழைகள் காய்கனிகள் இவை போலவே மழை நீரில் நலம் உள்ளது. பிறந்த மழலை வாயில் கூட பெய்த மழை நீர் துளியை விடலாம். பிறந்த மழலை வாயில் கூட பெய்த மழை நீர் துளியை விடலாம். தாயின் பாலை போல மழை நீர் சேயை காக்கும் சிறந்த உயிர் நீர். தாயின் பாலை போல மழை நீர் சேயை பேணும் சிறந்த உயிர் நீர்.
தூய மழையில் குளித்து வாழ்ந்தால் நோய்களில்லை உணர்ந்து பார்ப்பீர். தூய மழையில் குளித்து வாழ்ந்தால் நோய்களில்லை உணர்ந்து பார்ப்பீர்.
வானம் வழங்கும் அமிழ்தென்று மழையை வள்ளுவர் தான் சொன்னார் பார். மழை வருது மனம் மகிழ நனைவோமடா, அதுதானே மிக நல்லது. இலைதழைகள் காய்கனிகள் இவை போலவே மழை நீரில் நலம் உள்ளது. உடலின் நலமே மழையால் வருமே. மழை வருது மனம் மகிழ நனைவோமடா, அதுதானே மிக நல்லது. இலைதழைகள் காய்கனிகள் இவை போலவே மழை நீரில் நலம் உள்ளது. இன்று மீண்டும் மழையில் நனையுங்கள். நன்றி.
உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.